எல்லாருமே ராமேஸ்வரத்துக்கு வந்து போகிறோம். கடலில் குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு எல்லாருமே வர
ரெண்டாய் மாற நியாயம் இல்லை. கண்ணோடுதான் உன் வண்ணம், நெஞ்சோடுதான் உன் எண்ணம். முன்னேறு நீ மென்மேலும், என் ஆசைகள் கைகூடும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க. தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு. தென்மதுரை வைகை நதி.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன விளாக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா ட்ராவல் விளாக் தான். ராமேஸ்வரம் போக போகிறோம். ஸோ ராமேஸ்வரம் நிறைய பேர் போயிருப்பீங்க, சவுத் சைடு இருக்கவங்க. ஸோ நிறைய பேர் வந்து போயிருக்க மாட்டேங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஏன் அப்படின்னா ராமேஸ்வரம்னா கடல், கோவில் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியும். ஸோ உள்ள 22 புனிதமான தீர்த்தங்கள் இருக்குது. ஸோ அதிலலாம் நம்ம வந்து இன்றைக்கி வீடியோ எடுக்க போகிறோம். ஸோ ரொம்பவே சூப்பராக இருக்கும். என்னடா நான் மட்டும் பேசியிருக்கேன்னு பாருங்களா. கீர்த்தி ஒரு முக்கியமான வேலையில் இருக்காங்க. என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு போய் பார்ப்போம். என்ன பண்ணிட்டு இருக்க?
பாட்டு பார்த்துட்டு இருக்கேன்.
பாட்டா? ஏய், எப்போ பார்த்தாலும் கமல் சார் சாங்கே பார்த்துட்டு இருக்க. ரஜினி சார் உனக்கு பிடிக்காதா?
அப்படிலாம் இல்லை, எனக்கு ரஜினி சாரும் பிடிக்குமே.
அப்புறம் கமல் சார் சாங்கே பார்த்துட்டு இருக்க.
கமல் சார் தான் ரொம்ப பிடிக்கும். அவர் நிறைய டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் நடிச்சிருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு 70 வயசு ஆயிடுச்சு, இன்ன வரைக்கும் அவர் ஹேர் சூப்பராக மெயின்டைன் பண்றாரு.
ஓ, அதனால தான் உனக்கு கமல் சார் ரொம்ப பிடிச்சிருக்கா?
ஆமாம், அதனால தான் எனக்கு கமல் சார் ரொம்ப பிடிக்கும். ஆனால் இப்போவே பார்த்தீங்கன்னா என்னோட ஹேர் ரொம்பவே ட்ரை ஆயிடுச்சு, ரொம்ப கொட்டுது.
சரி, இதுக்கா ஃபீல் பண்ற? ஆல் குட்னஸோட ரோஸ்மேரி வாட்டர் இருக்கு, அதை யூஸ் பண்ண செம்மையா இருக்கும்.
வெளியே ட்ராவல்லேருந்து வந்தாலே சுற்றி இருக்கிற டஸ்ட் எல்லாமே ஹேரில் பட்டு ஹேர் ரொம்பவே டேமேஜ் ஆகுது. ஹேரில் ஸ்ட்ரென்த் இல்லாமல் ஹேர் ஃபால் ரொம்பவே ஆகிறத நான் பார்த்தேன். ஹேர் நடுவுலலாம் ரொம்பவே கேப் இருக்கிறனால நான் ரொம்பவே ஃபீல் ஆனேன். அப்போ பாலா பார்த்துட்டு இதுக்கெல்லாமா ஃபீல் பண்ணுவேன்னு சொல்லிட்டு பாலா எனக்கு கொடுத்ததா ரோஸ்மெரி வாட்டர். இது நம்ம ஹேரை திக்காக வளர்றதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்பவே ஹாப்பி ஆயிடுச்சு. இந்த ரோஸ்மெரி வாட்டரை வாங்கி நான் வந்து ஹேரில் எங்கெல்லாம் திக்காக அடர்த்தியாக வேணும்னு நினச்சனோ அங்கெல்லாம் ஸ்கல்ப் ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணியாச்சு. இது மெயினாக silicone free, sulphate free, paraffin free, எந்த ஒரு கெமிக்கலுமே இல்லை. நான் இதை ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு நல்லா மசாஜ் கொடுத்தேன். இது கண்டினியூஸாக யூஸ் பண்ணும்போது நல்ல ரிசல்ட் கொடுக்குது. குட்டி குட்டி பேபி ஹேர்ஸ் கூட வளர ஆரம்பிச்சிச்சுன்னா பார்த்துக்கோங்க. இந்த ப்ராடக்ட்டை பெங்களூர்ல இருக்கவங்க ஆர்டர் பண்ணால் வித்தின் 2 ஹவர்ஸ்ல டெலிவரி பண்ணிடுவாங்க. ப்ராடக்ட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க.
ஃபேமிலியோட எல்லாருமே ராமேஸ்வரத்துக்கு வந்து போகிறோம். கடலில் குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு எல்லாரும் வர போகிறோம். ஸோ நாங்கள் மட்டும் இல்லை, எங்களோட ஹோல் ஃபேமிலி எல்லாருமே போகிறோம். எதுக்காக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அண்ணன் வந்து இறந்து 1 இயர் ஆகுது. ஸோ அவங்களுக்கு திதி கொடுக்குறதுக்காக நாங்கள் ராமேஸ்வரம் ஃபேமிலியோட போகிறோம். முன்னாடி எல்லாருமே வேனில் வந்து ஒரு 30 பேருக்கு மேலே போயிட்டாங்க. ஸோ நம்ம காரில் இப்போ கிளம்புறோம். ப்ரே பண்ணிட்டு கிளம்பலாம் வாங்க.
ஸோ போகிற வழியில் அப்படியே வந்து ராம்நாடில் டீ குடிக்க நிறுத்திட்டோம். So tea, coffee, cool drinks எல்லாம் குடிச்சிட்டு நம்ம அப்படியே ராமேஸ்வரம் போகிறோம். எல்லாருமே கடலில் போய் குளிக்கிறக்கா அப்படியே குளிக்காமல் கிளம்பிட்டோம். ஸோ அங்கே போய் நான் குளிச்சிட்டேன், ஏன்னா வண்டி ஓட்டணுன்றனால. எல்லாருமே கடலில் போய் தான் குளிக்க போகிறாங்க. ஸோ குளிச்சுட்டு அப்படியே பயங்கரமாக நீங்கள் ரைடை ஸ்டார்ட் பண்ணுவோம். தனுஷ்கோடிலாம் போகலான் இருக்கோம். ஸோ நல்லா இருக்கும், வியூ பாயிண்ட் எல்லாமே காட்டுறோம்.
மொத்த ஃபேமிலியும் இங்கே தான் இருக்காங்க. ஒரு வேன்லேயே வந்திருக்காங்க. என்னப்பா சாப்பிட்ற?
தக்காளி சோறு, புளியோதரை.
Super super.
கடலுக்கு மேலே போய்கிட்டு இருக்கோம் சதீஷ். நம்ம
கடலுக்கு மேல போய்கிட்டு இருக்கோம். அடியில கடல் இல்லடா தம்பி,
கடலுக்கு மேலே நடுவில் போய்கிட்டு இருக்கோம்.
அடியில இருக்கு கடல்.
செம்மையா இருக்கு பாம்பன் பாலம். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இங்க வந்திருக்கோம். வேற லெவல்ல. ஸோ இங்கே தனியாக பயங்கரமாக இருக்குங்க. செம்ம கூட்டமாக இருக்கு. ஆனால் இங்கே என்னன்னு தெரியல,
அங்க ஏதோ ஃபங்க்ஷன் மாதிரி இருக்கு. என்னடா அந்த அந்த இடத்துல பாரு, அங்க
அந்த இடத்துல ஃபுல்லாக கூட்டமாக இருக்காங்க பாரு.
ஃபங்க்ஷனா இருக்கும் போல ஏதோ.
ஸோ நிறைய போட் இருக்கு. ஏய் குட்டீஸ், இங்கே பாருங்க, நல்லா இருக்கா கடலு? சூப்பரா இருக்கா? ஆ என்னடா என்னது
அந்த லோடியா வா, உன்னை போட்டோ எடுக்கிறேன்.
வெயில் அடிக்கிற வரைக்கும் இருப்போம்.
போன கொண்டா
என்ன என்ன சொன்னப்ப?
வெயில் முடிகிற வரைக்கும் இருப்போம்.
இருப்போம்மா, போய் குளிப்போம்மா கடல்ல.
இந்த கடல்லையா ஆழமா இருக்கும்.
ஆ என்னதுடா? டேய் என்னடா உள்ள போடா. கடல்ல செம்மையா ஆட்டம் போட்டாச்சு. ஸோ கடல்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே அலையே பெருசாகவே இருக்காது. ராமேஸ்வரத்தில் அலை ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், அலையாவே தெரியாது. அதே மாதிரி ஆழமும் கிடையாது. நம்ம எவ்வளோ தூரம் போனாலும் ஒரு இதுக்கு மேலே வராது தண்ணி. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப தூரத்தில் கூட நாங்கள் போய் குளித்தோம். ஸோ ஆழம் பெருசாகவே இல்லை. இங்கே பாருங்கள் எவ்வளோ தூரத்தில் போய் குளிக்கிறாங்க பார்த்தீங்களா. ஸோ நாங்கள் அதையும் தாண்டி போய் குளித்தோம். ஸோ ஆழமே இல்லை. ஸ்ரீஜா ஸ்ரீஜா தான் பயந்து அழுகுச்சு. நாளைக்கு எப்படி இருந்துச்சு கடல் எக்ஸ்பீரியன்ஸ்?
முன்னாடி ஃபுல்லா கல்லா இருந்துச்சு, நடந்து போகவே முடியல. ஆனா உள்ளக்க வந்து கல் இல்லையா, சோ தைரியமா போய், தைரியம் சொல்லக்கூடாது, நான் கொஞ்சம் பயந்தாங்கோலி தான்.
தவந்து தவந்து வெளியே வந்துட்டோம்.
ஆமா, சத்யாவை நானும் கையை பிடிச்சிட்டே உள்ள வரைக்கும் போய் நல்லா குளிச்சாச்சு.
கடல் எல்லாருமே குளிச்சு முடிச்சிட்டோம். இப்போ போய் உள்ளே போய் தீர்த்தம் ஆடணும்னு சொல்லுவாங்க. ஸோ நிறைய இடங்கள்ல தீர்த்த என்ன சொல்றது, கீழேருந்து பூமியிலேருந்து தண்ணி நிறையா வரும், தீர்த்தம் நல்ல தண்ணி வரும். ஸோ அதை ஒவ்வொரு இடத்துலையும் மோந்து மோந்து நம்ம தலையில ஊற்றி குளிச்சுக்கிட்டே போகணும். தீர்த்தம் ஆடணும்னா நமக்கு இருக்கிற அந்த பிரச்சனை எல்லாமே வந்து சரியாகி நமக்கு நல்லது நடக்கும், புண்ணியம் நிறையா கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ கடலை குளிச்சதோட இப்போ எல்லாருமே உள்ள தீர்த்தம் ஃபுல்லாக ஆடிட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் வர்றோம். எல்லாருமே கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். கோயிலுக்கு போய் தீர்த்தம் ஆடிட்டு அப்படியே வரணும். எல்லாருமே முன்னாடி போயிட்டு இருக்காங்க. ஸோ தீர்த்தத்தில் குளிச்சுட்டே வர்றோம். செம்மையாக இருக்குது. ஒவ்வொரு வாளியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 பேருக்கு மேலே ஊற்றுறாங்க.
5-6 பேருக்கு ஊத்துறாங்க.
ஸோ பரவாயில்ல, லைட்டாக நம்ம மேலே நனைஞ்சாலே போதும், அந்த அளவுக்கு நமக்கு நிறைய புண்ணியம் வந்து சேரும். ஸோ கோயிலுக்குள்ள மொத்தம் வந்து 22 தீர்த்தம். ஸோ 22 தீர்த்தமுமே ஆடி குட்டி நல்லா இருந்துச்சா? எப்படி இருந்துச்சு? ஸோ 22 தீர்த்தமுமே ஆடிட்டோம், செம்மையாக இருந்துச்சு. நம்ம வந்து பொதுவாக இந்தியாவில் வந்து ஒவ்வொரு புனித ஸ்தலங்களில் இருக்கிற எல்லா தீர்த்தத்துக்கும் இங்கே ஒரே இடத்துல கிடைக்குமா ராமேஸ்வரத்தில். ஸோ 22 தீர்த்தமுமே கங்கையில் கிடைக்கிற தீர்த்தம் இங்கே கிடைக்குதுன்னு சொன்னாங்க. ஸோ நம்ம இதெல்லாம் வந்து கிடைக்கிது அப்படின்னா பெரிய பாக்கியம். ஸோ நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ண பாவங்கள் எல்லாமே தீரும்னு சொல்கிறாங்க. ஸோ பார்ப்போம் எந்த அளவுக்கு இருக்குன்னு.
பாவ மன்னிப்பு கிடைச்சிருச்சப்ப
கிடச்சிருச்சு, ஏசப்பாட்டை கேட்குற மாதிரி பாவ மன்னிப்பு கிடச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
எல்லா இடத்துலயுமே வந்து ஒரு வாளியில வந்து 5 பேருக்கு ஊத்துனாங்க. கொஞ்சம் கொஞ்சம் தான் கிடைச்சிச்சு. நான் எப்படா வாளி ஃபுல்லா நமக்கு தருவாங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிட்டே இருந்தேன். கடைசி தீர்த்தம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
கடைசி தீர்த்தம் எனக்கு ஞாபகம் வருது, ஒரு 12 வருஷம் முன்னாடி வந்திருக்கோம். கடைசியில் உட்கார வச்சு நம்ம உடம்பு ஃபுல்லாக நனைகிற மாதிரி ஃபுல்லாக தீர்த்தம் ஊற்றுவாங்க. பட் லாஸ்ட்டாக வந்து சின்ன செம்பு.
இவ்வளோண்டு தான், குட்டியோண்டு செம்பு, அதுல ஃபுல்லா ஊத்திட்டாங்க. கடைசி தீர்த்தம் ஃபுல்லா கிடைச்சிருச்சுப்பா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே வந்தோம்.
ஸோ நல்லா இருந்துச்சு, ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம்.
நல்லா இருந்துச்சு. ஆமா, வீட்டு வாங்கிட்டு வாங்க மாடு.
ஏய்.
பிரசாதம் கொடுத்தாங்க, வெண்பொங்கல் நல்லா இருக்கு.
வெண்பொங்கல்.
ஏ ஸ்ரீஜா செம்மையா கியூட் ஆயிட்டாங்க, அழகா இருக்குடி. சாமி கும்பிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் பண்ணிட்டு ஸ்ரீஜாக்கு மட்டும் மேக்கப் பண்ணிட்டு சாப்பிட வந்திருக்கோம். இப்போ சாப்பிட வந்திருக்கோம் எல்லாரும். ஏய் அழகா இருக்குடி. மதிய லஞ்ச் சாப்பிட வந்திருக்கோம். சாப்பாடு ஃபிஷ் சாப்பாடு, சந்தோஷ்க்கு ஃப்ரைட் ரைஸ், ஸ்ரீதீஷ் குட்டிக்கு பிரியாணி, அம்மாவுக்கு சாப்பாடு, எனக்கு ஸ்ரீஜாக்கு ஃப்ரைட் ரைஸ். ஐயோ பயங்கரமா இருக்கும் சிரிப்பு. எனக்கும் ஸ்ரீஜா குட்டிக்கும் ஃப்ரைட் ரைஸ் வந்துருச்சு. எப்படி இருக்கு? உரைக்காம இருக்கா?
இல்ல புழு கலரா இல்ல.
இது வந்து தரையோட தரையா இருக்குமா, தண்ணியோட இருக்கு. தண்ணி பூரா கீழே செம்மண்ணு, இது களிமண்ணு மாதிரி இருக்கு. அதனால அந்த தண்ணிக்கு அப்படி தெரியுது கலரு.
பாக்குறது போறியா?
சும்மா பாட்டு வருவோம். இது வந்து கோதண்டராமன் கோவில்னு சொல்லி போட்டுருந்துச்சு. ஸோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இந்த ஏரியாவுக்கு நாங்கள் வந்ததில்லை. சுற்றிலும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கடல் நடுவில் வந்து கோவில் இருக்குது. சூப்பராக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக. கார் ஆன் பண்ணி விடவாடா? ஸோ இந்த இடம் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஏதோ ஒரு படம் எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். நான் சீன்லாம் பார்த்துருக்கேன். பனைமரம் மாதிரி செட்டப்பா இல்லை உண்மையான்னு தெரியல. ஸோ என்ன படம் தெரியல, கமெண்ட்ல சொல்லுங்க. சூப்பராக இருக்கு இந்த இடம்.
வந்து கரை தெரியுது, அதுக்கு பின்னாடி கடல்.
அங்கிட்டு கடல் இருக்கு.
அந்த கடல் அழகா இருக்கு ப்ளூ கலர்ல.
கூடிய இடமா? ஓ, ஸோ ராமாயணம் கதைகள்ல வர்ற இடம். ஸோ என்னம்மா வித்தியாசமா இருக்கா?
ஆகம்மா ஆகம்மா
ஆ அப்படியா? எங்க அம்மா சாமி பார்த்து.
அங்க ஒரு சிவன் சிலை பார்த்தோம்ல கேரளால, அது மாதிரி இருக்கவும் பாம்புன்னு நினைச்சிட்டேன்.
அது வந்து மூலிகை மரம் செடி இதெல்லாம் அது. ராமேஸ்வரம் வந்தோம்னா கடலுக்கு போய் குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு கிளம்பிடுவோம். பட் நிறைய டிஃப்ரெண்டான பிளேசஸ்லாம் இருக்குது. நாங்கள் சும்மா யதார்த்தமாக போகிற வழியில் ஏதோ கோயில் மாதிரி இருக்கே, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு வந்தோம். நல்லா இருக்கு, பரவாயில்ல, சூப்பர்.
அம்மன் சாமி
நாகமாக இருக்குமா வெளியில். உள்ளே இருக்கிறது வந்து கோயில் வந்து கோதண்டராமன் கோயில்.
ஆனா எல்லா தரமும் வந்து ஓடுதுலங்க கூட்டமா
நல்லா இருக்கு பிளேஸ், சூப்பர். கடலுக்கு நடுவில் ஒரு சூப்பரான அட்மாஸ்பியர். தமிழ்நாட்டிலையும் செமையான இடங்கள் நிறைய இருக்கு.
பாதையும் இல்ல.
கண்ணாடிக்கு பிம்பம் அதை இவள் காட்டினாள்.
கேட்காத ஓர் பாடல் அதில் இசை மீட்டினாள். அடடா தெய்வம் இங்கே வரமானதே, அழகாய் வீட்டில் விளையாடுதே.
ஸோ நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இந்தியாவோட கடைக்கோடின்னு சொல்லுவாங்க, இந்தியாவோட லாஸ்ட் தனுஷ்கோடி தான் வந்திருக்கோம். ஸோ சுற்றி கடல். ஸோ நம்ம நடுவில் போய் நிற்கிறோம்.
கலர் கல்கல். எனக்கு இந்த கலர் கல்கல் வேணும்.
மாங்காய், கட்டிப்பழம், அண்ணாச்சி பழம் எல்லாமே இருக்கு. அது பேரு
அது
பழம் தானா? பப்பாளி நினைக்கிறேன். கட்டிப்பழம் தானே? இங்கிட்டும் கடல், இங்கிட்டும் கடல். ஓ, இந்தியாவுக்கு கீழே வந்து ஒரு வலை, ஒரு கிட்டார் மாதிரி இருக்கும் சுத்தி சொன்னா அந்த இடம் இதுதான். ஸ்ரீலங்கா இது இல்லடா, இன்னும் தாண்டி போகணும்டா. சூப்பரா இருக்கு இடம்.
அந்த இடத்துல பாரு, அந்த ஒரு இடத்துல மட்டும் எவ்வளவு பேர்ட்ஸ்
எவ்வளவு பேர்ட்ஸ் இருக்கு.
கடல்ல நீந்தியே போ. எவ்வளவு பேர்ட்ஸ் இருக்கு பாரு அந்த இடத்துல. இங்க மேல பறந்து அங்கதான் போகுது. பறக்குது பாரு, கரெக்டா அங்க போய் இறங்குது பாரு.
அங்க போய் நிக்குது பாரு அழகா.